களி வந்த சிந்தையொடு உன் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தரகோசமங்கைக்கு அரசே எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே. திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே, என் பொருட்டு பராபர வெளியில் இருந்து இம்மண்ணுலகம் வந்து எனக்கு காட்சி நல்கியதை மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு கண்ட பின்னரும் உன் அருள் பெற்று உய்யாமல் இம்மண்ணுலக வாழ்வையே விரும்பி இக்கட்டுக்களில் இருந்து விடுதலை நாடாமல் உள்ளேன். உலகில் விளங்கும் முச்சுடர்களுக்கும் ஒளி வழங்கிக் காக்கும் அருட்பெருஞ்சோதியாகத் திகழ்கின்ற திருவடிகளை உடையவரே, உம் கருணையால் என்னை ஆட்கொள்ளாமல் விட்டு விடுவாயோ என அஞ்சுகிறேன். என் தந்தையாய் தலைவராய் என்னை ஆட்கொள்பவரே, எனக்கு அருள் புரியாமல் விடல் வேண்டாம்.